இது உப சிதம்பரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்தியாவிலே இருக்கின்ற சிதம்பரத்தினுடைய.
இந்த காணொலியில் சித்தங்கேணி சிவன் கோவில், வட்டு சிவன் கோவில், காரைநகர் சிவகாமி அம்மன் கோவில் மற்றும் சுழிபுரம் பரலாய் பிள்ளையார் ஆலயம் என்பவற்றை இந்த ஒரே காணொலியில் இவ்வளவு கோவிலின் தேர் திருவிழாவை இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம். தண்ணியெல்லாம் அடிச்சு மிச்ச தேரை காணையில். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் சித்தங்கேணி. இதில் ஒரு டாக்டர் வீடு இருந்த கண்ணா டாக்டர் வீடுன்னு சொல்கிறது. பார்த்தோம்னா இந்த வெளி வீதியை சுற்றி வர, அதாவது கோயில் அங்கே இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த ரோட்டை சுற்றி தான் போக போகுது தேர். பாருங்க, ரெண்டாவது தேரும் வர தொடங்கிடுது. மொத்தமாக 5 தேர் வருதான். சரி, இப்படியே நாங்கள் எல்லா தேரையும் பார்க்க வந்திருக்கிறோம். மூன்றாவது தேர் வந்து ஒன்று இருக்குது. பாருங்க, ஒரு வெள்ளைக்கார ஆள் மாதிரி இருக்கு. கண்ணா டாக்டர் இருக்கிறார். நாலாவது தேர். அப்ப இன்னொரு தேர் இருக்கு, 5 தேர்னு சொன்னவன். இது நாலாவது தேர் வருது. இப்போ நாங்கள் கடைசி தேர், அஞ்சாவது தேர். இப்போ சரி, நாங்கள் இன்னும் 2 தேர் திருவிழா பார்க்க போகிறோம். தேர் திருவிழா இருக்குது, கேர்னரில் ஒரு தேர் திருவிழா, பரலாய் பிள்ளையார் கோவில் இருக்குது. 3 4 இன்னும் 5-6 நடக்குது மெராலிலையும். சரி பார்ப்போம் வாங்க. ஒரே நேர்கோட்டில் இருக்குது 3 தேர், பின்னுக்கு 2 நிற்குது, 5 தேர் மொத்தமாக. ரோட்டுக்கு திரும்பி நம் தேர் கொண்டு இப்போ பார்த்தோம்னா ஒரே ஏரியா பாருங்க, உங்களோட கண்ணுக்கு தெரியுது. 4 5 தேரும் ஒரே லைன்ல நிற்குது. தொங்கல்ல ஒரு சின்ன தேர், ரிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. சரி, இதுதான் சித்தங்கேணி சிவன் கோவில் என்ற உள்பக்கம். இங்கே தான் இப்போ தேர் திருவிழா நடந்து கொண்டிருக்கு. தேர் முன்னால் வருது. நாங்கள் உள்ளே இருக்கா காட்டுவோம்னு நினச்சி நாங்கள் இப்போ கோயிலுக்கு வழியால் போவோம். இதுதான் சிவன் கோவில் பாருங்கோ, கோபுரத்தை. இப்போ தேர் வரப்போகுதுன்னு நினைக்கிறோம். இந்த முன்பக்கத்தால் தான் வரும் தேர். ஆக்கள் எல்லாம் வரையினோம். இது புதுசாக கட்டப்பட்ட தேர்முட்டி. 5 தேர், இது பழைய தேர்முட்டி. நாங்கள் இதுல இருந்து எங்கட வீடு முன்னுக்கு தான் இருந்ததா. அப்போ பாருங்க, இதுல இருந்து இந்த ஒழுங்கையால் போனோடனே ஒரு 100 மீட்டரும் இல்லை எங்கட வீடு இருக்குது. அப்போ எங்கண்ட வீட்டுக்கு முன்னால் சிவன் கோவிலுண்டு அடிக்கடி வாடுறாங்க சின்ன பிள்ளையில இந்த விளையாட்டு சாமான் வேண்டாம். இப்போ கனாலத்துக்கு பிறகு இந்த வீடியோ எடுக்கிறேன். சரி, இனி அடுத்த கோயிலுக்கு போவோம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வட்டு சிவன் கோவில். சரி, இப்போ கார் நகருக்கு போகிறோம்.
காரைநகரில் இருக்கிற சிவகாமி அம்பிகா சமேத சிதம்பரேஸ்வரர் சிவஸ்தானத்துக்கு வந்திருக்கோம். இப்படியே போக போகிறோம். அந்த கோயிலும் தேர் திருவிழா தான் நடக்குதான். இங்கே பாருங்க, இங்கேருந்து பார்க்கவே ரெண்டு கோபுரம் தெரியுது. இது ஒரு பெரிய ஒரு குளம் இருக்குது. இதை தாண்டி தான் போக போகிறோம். பாருங்க எந்த பெரிய குளம், தாண்டி போக போகிறோம். காரைநகர் சிவகாமி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். ரிங்ஸ் வந்து இங்கே குடிக்காமல் அங்கால போய் குடிக்க போகிறோம். நீ ரிங்ஸாக மோரை குடிக்க போறு.
நான் ரெண்டு சர்பத் அடிச்சிட்டு
அண்ணா ரிங்ஸை பண்ணி கொண்டிருக்கிறார். என்ன திருவிழாண்ட விவரங்களை சொல்லுங்க.
இது வந்து காரைநகர் பண்டத்திரிப்பான்புலம் சிவகாமி அம்பிகா சமேத சிதம்பரேஸ்வர பெருமான் தேவஸ்தானம்.
பாருங்க, சன சமூக நிலையமே எந்த அளவு பெருசாக கட்டி வச்சிருக்கிறாங்க. இப்படியே பார்க்குறோம். இந்த கோயிலுண்ட அகலத்தை பாருங்க. இன்றைக்கு தான் இந்த கோயிலுக்கு முதல் முதலாக வாரோம். உள்ள கோயிலுக்குள்ள பாருங்க, விளையாட்டு சாமான் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். ஐங்கரன் ஐஸ்கிரீம் கடை, அப்படி நிறைய ஐஸ்கிரீம் கடை. இங்கே பாருங்க கோபுரத்தை, எத்தனை ரெண்டு கோபுரம் என்ன பெரிய கோபுரம் இருக்கு. சின்ன ஒரு கிணறும் இருக்கு. இது கிணறுன்னு நினைச்சிட்டோம். இது அந்த மாடாடுகளுக்கு தண்ணி கொடுக்கறது தெரியல. கேணியை பாருங்க எப்படி இருக்குன்னு. அங்கே பாருங்க தேரெல்லாம் ரெடியாக இருக்கு. ஆக்கள் எல்லாம் மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு நிற்கணும். வேற வாரம் 150 ரூபா. இங்கே பார்த்தாலும் பஞ்சரதம் தான், 5 தேர் திருவிழா.
இது உபசிதம்பரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்தியாவிலே இருக்கின்ற சிதம்பரத்தினுடைய வழிபாட்டு நடைமுறைகள் இங்கு காணப்படுகின்றது. இது சிவகாமி அம்மன் என்று அழைத்தாலும் மூலஸ்தானத்திலே சிவபெருமான், அதாவது பண்டத்திரிப்பான் பதியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சிதம்பரேஸ்வர பெருமான் அங்கே மூலஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். ஆகவே இது ஒரு சிவதலமாக உபசிதம்பரமாக காணப்படுகின்றது. இன்றைய தினம் இவ்வருடத்துக்கான மகோற்சவ விஞ்ஞாபனத்தின் தேர்த்திருவிழா விஞ்ஞாபனத்தோடு அனைவரும் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் பஞ்சரத பவனி தற்பொழுது இந்த உபசிதம்பரத்திலே பண்டத்திரிப்பான் பதி என்று இந்த kiraamam அழைக்கப்படுகின்றது. இந்த பண்டத்திரிப்பான் பதியிலே தான் இந்த ஆலயம் அழகுற அமையப்பட்டிருக்கின்றது. பஞ்சரத பவனிக்காக உற்சவ மூர்த்திகள் பஞ்சரதத்திலே தற்பொழுது தயாராக இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்திலே பஞ்சரதங்கள் இந்த வீதி வழியாக வருகை அடியவர்களுக்கு எம்பெருமான் சிவகாமி அம்பிகா சமேத சிதம்பரேஸ்வர பெருமான் அடியவர்களுக்கு அருள்வாளிக்க இருக்கின்றார். இரவு தில்லை நடராஜருக்கான உற்சவம்.
நடராஜர் அபிஷேகம் சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. நன்றி.
நன்றி நன்றி. அத்தி வேரம் போடும் பேர் நடக்குது.
அவங்க சொன்னாங்க.
சரி, தேர் இழுக்க தொடங்கிட்டோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுது? அடுத்தது எந்த கோயிலுக்கு போகணும்? அடுத்ததாக நாங்கள் திருப்பி போகணும். என்னடா தேர் இழுக்க நாங்கள் எடுக்க முடியலை. அதை விட பராலாய் பிள்ளையார் கோயிலாம் இருக்குது பிரதானமாக. இன்றைக்கு ரெண்டு கோயிலில் பஞ்சரதம். ஒன்று சிவன் கோயில் சித்தங்கேணியில், அடுத்த இந்த கோயிலில். நாலாவது தேர் போகுது.
மற்ற மரம் வச்சு திருப்பாம கையால் திருப்பினோம்னா ரெண்டு தடியால் என்ன தள்ளி தள்ளி வரும்.
இதால் என்ன பாப்போம் கோயிலுண்ட உட்புறம் அப்படி இருக்கான்னு பாப்போம். உள்ளே போயிடாது. எப்படி பிரதாட்டை அடிச்சு கொண்டு போயினோம். எங்க நண்பர்களால் வந்தவர் அடிக்கல் நாட்டுறதுக்கு வெட்டி எல்லாம் அடிக்கொண்டு போட்டேன்.
இந்த அம்மா வரைக்கும் நிற்கிறேன். லேசுப்பட்ட அம்மா தம்பி வாளியை கொண்டா ஒரு வாளி மண்கள்.
அத்தி வேறம் போடினோம். கட்ட போய் நம்மளோட என்னடா இப்போ மோர் தண்ணி குடிக்கலாமான்னு யோசிச்சிருக்கிறோம்.
பக்கேக்கு நல்லா இருக்கும்.
மக்கைக்கு நல்லா இருக்கும். அதான் மோர் தண்ணி குடிக்க வந்திருக்கிறோம். நன்றி. மோர் தண்ணி குடிக்க வந்திருக்கிறோம். சூப்பராக இருக்கு.
ரியலு
எப்படி இருக்கு?
வறுமை இதில் ஓடி
காலம்
காணும்.
சின்ன மாங்காய் வந்து தூள் போட்டு தர போகிறா. அந்த அதை பாருங்க, மாங்காயை வேண்டியாச்சு. இன்றைக்கு ஒரு பிடி. என்ன மாங்காய்
இது
வெட்டின காணானே.
தம்பி தம்பி அது பரவாயில்லை. மாங்காய் சரியான உயிர்.
ம், அந்த மாங்காய் இல்லை, சரியான புளி. சரி பாருங்க, ஹெல்மெட் எல்லாம் வச்சுட்டு போனாங்க, அப்படியே இருக்கு. மாங்காய் வேணாம், மாங்காய்.
அவர்கிட்ட கொடுங்க, என்ன தெரியும்
இப்போ நாங்கள் இவர் விட்டுட்டு போயில அடுத்த பரவாயில்ல.
என்ன விட்டுட்டு தான் போயிடும் வேற.
உள்ள வட்டு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ சரியா 12 மணி ஆச்சுது. இப்போ தேர் இழுக்க போயினோம், லேட் ஆகிட்டு எல்லா கோயிலும். இதை விட பராலயம் இருக்குது. அப்போ என்ன செய்கிறீங்க? ட்ரிங்க்ஸ் ஏதாவது அரைக்கிறீங்களோ?
தீர்த்தம் தீர்த்தம்
ஆ, தீர்த்தம்.
வருடா வருடம் கரைத்து ஊத்துறோம்.
சரி சரி சரி. ஆ ஆ. வட்டு வீரபத்திர சிவன் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு கலைநகர் விளையாட்டுக் கழகம் மற்றும் பொதுமக்கள் மற்றும் கலாபூஷணம் மணிமாக்காக இணைந்து வழங்கும்
வாங்குவதற்காக தீர்த்தம்.
தீர்த்தம். தேர் இழுக்க ரெடி ஆயிட்டுது. பாருங்க பாருங்க, லைவ் போகுது நினைக்கிறேன். 3 தேர் நிற்குது. சாமி ஏத்த பயணம்.
வணக்கம் தம்பி, உங்களை யூடியூப்ல கண்ட மாதிரி இருக்கு.
வணக்கம்.
சரி, தேர் இழுக்க போகுது. 12:15 ஆயிட்டு இன்னும் தொடங்கல. ஐயர் இப்பதான் ஏறுறார் பாருங்கோ. 12:20 ஆகுது. ட்ரிங்க்ஸும் கொடுத்தாச்சு. தேர் இழுக்க தொடங்கியாச்சு. தேர் இழுக்க தொடங்கியாச்சு. சரி, இப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு அடுத்த கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ தேர் இழுக்க தொடங்கியாச்சு. சரியா 12:45. இப்போ நாங்கள் பராலாக்கி பிள்ளையார் கோயிலுக்கு போக போகிறோம். அதாவது காகங்கொத்தி பிள்ளையார்னு அழைக்கப்படுற பராலாய் கோவில் சுழிபுரத்தில் அமைந்திருக்கு. பாருங்க, பராலாய்க்கு வந்துட்டோம். ஆனால் எல்லாம் முடிஞ்சுது நிகழ்ச்சி. தேரெல்லாம் விட்டுட்டோம். அப்போ சொன்ன நான், இவரை சொன்ன நான், அப்போ நான் தேர் இழுத்திருப்பின இல்லை இல்லை இழுக்க லேட்டாக 2 மணி ஆக மாட்டேன். அப்போ எல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் முடிந்தது. இப்போ தேரடியில் சாமி வந்திருக்குது. கடைசி கட்டம், வளமையாக கடைசிக்கு நிற்கிறதுல இன்றைக்கு கடைசி கட்டம் தான் எடுக்கிறோம். பராலய கோவில் லைனுக்கு நிற்கினா இங்கே நின்று சாப்பிட்டு தான் போகணும். இன்றைக்கு தேர் திருவிழாவை எடுக்க முடியலைன்றாலும் எத்தனை சகோதரியாக முடிஞ்சுது. ஆக்கள் கை கழுவி கொண்டு வரையினோம். இங்கே ஒரு கிரௌட் நிற்கிது. அப்படியே நாங்களும் நிற்கிறோம் சாப்பிட்றதுக்காக, அன்னதானத்துக்காக. பாருங்க ஆக்கள் போய் கொண்டிருக்கணும். சரி, நாங்கள் இப்போ சாப்பிட்ற நேரம் வந்துடுது. எடுப்போம். ஓ, இடம் போயிடு. வேற எவ்வளோ மக்கள் இருக்கினோம், சபை வைக்க போயினோம். நீ சாப்பிடுவோமா? பசிக்கிறதா? என்னடா சரியான ஏமாற்றமா போட்டுது. இன்றைக்கு வந்து வாழையில வச்சாச்சு, போனை வச்சுட்டு சாப்பிடணும். சரியோ? சரியான கவலையா இருக்கு உண்மையா. பராலையை தான் நாங்கள் தனியாகவே எடுத்து போடுறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து பரவாயில்ல வீடியோ மிஸ் ஆகிட்டுது. அது கடைசி நேரத்துல தான் வந்து நாங்கள் இவர் தான் நம்ம
அதாவது வந்து எல்லா தேரையும் கோயிலையும் காட்டணுமன்றதுக்காண்டி நாங்கள் எல்லா இடமும் போனாங்க.
கோயிலும் பார்த்து நாங்கள்
யாரும் சொன்னோம் 1 மணிக்கு தான் தேர் இழுக்குமென்று. நாங்கள் அதை நம்பி வந்து மோசம்.
சோறு வருகிறது. சாப்பாடு வைக்காச்சு. ஆனால் குலா சோறு தான், தனியாக சாம்பார் வைக்கல. அது இவ்வளோ இருக்கு. சொத்தம் பண்ணி நான் விருப்பம் இல்லையே. சொத்தான் அந்த காலத்துல இருந்து விருப்பம். 30 ரூபா அடிச்சு கிடக்கு, அடி 100 ரூபா வேண்டி இருக்கணும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க Facebook பேஜை. அடுத்த காணொலியில் சந்திப்போம். சங்கிலி துளஞ்சில் அனௌன்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். நான் என்ன கவலையாக போயிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக எடுக்கலன்னு இருந்தாலும் வேறு கோவில்களில் கவர் பண்ணியிருந்தோம் நாங்கள். நன்றி, வணக்கம்.